சில நேரம் ஏதாவது நல்லதாகவோ கெட்டதாகவோ நடந்துச்சுன்னா, நான் நினச்சேன் இப்படி தான் நடக்க போகுதுன்னு, அப்போவே எனக்கு தோணுச்சு இப்படி ஆகும்னு. இந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு விஷயம் நடந்த பிறகு முன்னாடியே ஏதோ ஒரு உள்ளுணர்வு இப்படி தான் நடக்க போகுதுன்னு ஒரு குறிப்பு காட்டுற மாதிரி தோணி இருக்கும். எல்லாருக்குமே இந்த உள்ளுணர்வுங்கிறது சில சமயங்களில் சில எச்சரிக்கைகள் கொடுக்கும். ஆனால் மோஸ்ட்லி நாம் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டோம். அப்படியே நடந்தாலுமே ஜஸ்ட் ஒரு கோயின்சிடென்ஸ் அப்படின்னு நினச்சி கடந்து போயிடுவோம். நடக்க போகிறத முன்னாடியே சொல்கிற இந்த சக்திக்கு நம்ம ஊரில் ஞான திருஷ்டின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் இதுக்கு பேர் ப்ரீகாக்னிஷன். இந்த உலகத்தில் இது எப்படி சாத்தியம்னு ஆச்சரியப்படுற மாதிரியான ஞான திருஷ்டிகள் நிறைய பேருக்கு தோணியிருக்கு. சாம்பிளுக்கு ஒரு சிலது பார்க்கலாம். ஹாய், ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? Hope you all doing good. Morgan ராபர்ட்சன்கிற எழுத்தாளர் ஒரு நாவல் எழுதுறாரு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தெட்டாம் வருஷம். அந்த கதையில் எழுபதாயிரம் டன் எடையுள்ள பெரிய கப்பல் தன்னோட முதல் பயணத்தில் அட்லாண்டிக் கடலோட வடக்கில் ஐஸ்கட்டியில் மோதி மூழ்கி போகுது. இந்த கோர விபத்தில் ரெண்டாயிரத்தி ஐநூறு பயணிகள் செத்து போகிறாங்க. இதுதான் அந்த நாவலோட கதை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி அதே அட்லாண்டிக் கடலில் அறுபத்தாறாயிரம் டன் எடையுள்ள titanic கப்பல் ஐஸ் கட்டி மோதி ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு பேர் செத்து போகிறாங்க. ராபர்ட்சன் தன்னோட நாவலில் அந்த கற்பனை கப்பலுக்கு வச்ச பெயர் டைட்டன். இது மட்டும் இல்லாமல் அந்த நாவலுக்கும் titanic கப்பல் விபத்துக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருந்துச்சு. இப்படி ஒரு நாவல் எழுதப்பட்டது தெரியாமலேயே titanic மூழ்கி போகிறதுக்கு சில வருஷங்கள் முன்னாடி லண்டன் டெய்லி ஒன்றில் இதே மாதிரி ஒரு சிறுகதை எழுதினார் இன்னொரு எழுத்தாளர். அவரோட பேர் டபிள்யூ டி ஸ்டெட். கதையோட கடைசி வரியில் இப்படி எழுதியிருந்தார் அவர்: இது வெறும் கதை இல்லை, நிஜமாகவே இப்படி நடக்க போகுதுன்னு. இதில் சோகமான திகைக்க வைக்கிற உண்மை என்ன தெரியுமா? titanic கப்பலில் ட்ராவல் பண்ணி விபத்தில் செத்து போனவங்களில் இந்த டபிள்யூ டி ஸ்டெட்டும் ஒருத்தர். அவருக்கு நடக்க இருக்கிற ஒரு விபத்து தான் அவருக்கு உள்ளுணர்வாக தோணி அவரை இந்த சிறுகதையை எழுத வச்சிருக்கு. ஆனால் பரிதாபம் என்னென்னா அவருக்கே அது நிஜமாக நடக்க போகுதுங்கிற நம்பிக்கை ஏற்படலை. காரணம், சில சமயங்களில் விதி இந்த சக்திகளை விட வலிமையாக இயங்குது. இது மாதிரியான உள்ளுணர்வு பெரியவங்களை விட குழந்தைங்களுக்கு அதிகம்னா ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் வருஷம் அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி பிரிட்டனில் ஒரு பயங்கரமான விபத்து. அபர்ஃபேன்கிற ஒரு கிராமத்தில் பெரிய நிலக்கரி சுரங்கம். பல மில்லியன் டன் நிலக்கரியை ஒரு மலை மாதிரி சேமித்து வச்சுருந்தாங்க. அடிவாரத்தில் சில வீடுகள், ஒரு ஸ்கூல். அக்டோபர் இருபத்தொன்னாம் தேதி திடீர்னு அந்த நிலக்கரி மலை சரிஞ்சு பள்ளிக்கூடம் அடியோட மூடி நூற்றி நாற்பத்தி நாலு பேர் இறந்துட்டாங்க. அதில் நூற்றி பதினாறு பேர் குழந்தைங்க. இந்த விபத்து நடக்கிறதுக்கு முந்தின நாள் அந்த ஸ்கூலில் படித்த எரில் ஜோன்ஸ்கிற ஒம்பது வயசு குழந்தை தன்னோட அம்மா கிட்ட சொன்னான், அம்மா ஒரு கனவு வந்துச்சு. கனவுல நான் ஸ்கூலுக்கு போகிறேன், ஆனால் அங்கே பள்ளிக்கூடமே இல்லை. ஒரு பெரிய கருப்பு மேகம் கீழே வந்து ஸ்கூலை மூடி இருக்கு. அதில் சிக்கி நான் செத்து போகிற மாதிரி இருந்துச்சு.
நானும் என்னோட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் கை கோர்த்துக்கிட்டு பறந்து போகிறோன்னு சொல்கிறா. அம்மா கிட்ட சொன்ன கையோட அந்த கனவை அந்த குழந்தை தன்னோட டைரியிலையும் எழுதி வைக்கிறா. அம்மா குழந்தைய அணைச்சிக்கிட்டு பைத்தியம் மாதிரி கண்டதையும் கற்பனை பண்ணாத, நிறைய சினிமா பார்த்தா இப்படி தான் கனவு வரும்னு ஆறுதல் சொல்கிறாங்க. மறுநாள் அந்த விபத்து நடக்குது. இறந்த குழந்தைங்களில் சிறுமி எரில் ஜோன்ஸும் ஒருத்தி. அதுக்கப்புறம் அந்த கிராமத்துக்கு போய் எல்லா விஷயங்களும் சேகரித்த ரிப்போர்ட்டர் அந்த குழந்தைங்களை அடக்கம் பண்ணின இடுகாட்டுக்கு போன போது ஒன்று கவனிச்சார். எரில் ஜோன்ஸோட கல்லறைக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் அவள் கனவுல பார்த்ததாக அம்மா கிட்ட சொன்ன அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸோட கல்லறைகள் அவளோட கை கோர்த்துக்கிட்டது போல. இந்த ரெண்டு சம்பவமே துரதிருஷ்டவசமானது. ஆனால் இது மாதிரியே அதிர்ஷ்டம் வராத முன்கூட்டியே சொல்கிற உள்ளுணர்வுகளும் உண்டு. கில்ஃப்ராக்குங்கிற ஒரு பிரிட்டிஷ்காரர், குதிரை ரேஸ்னால் பைத்தியம் அவருக்கு. ஒரு தடவை அவருக்கு ஒரு கனவு. கனவுல ஒரு குதிரை ரேஸ் பந்தயத்தில் டியூபர் மோர் அப்படிங்கிற குதிரை முதலாவதாக வருது. மறுநாள் பேப்பரில் அந்த பேரில் ஏதாவது குதிரை ரேஸில் ஓடுதான்னு தேடி பார்க்குறாரு. டியூபர் ரோஸ் அப்படிங்கிற குதிரை ஓடுறதாக அறிவிப்பு பார்த்துட்டு இதுவாக தான் இருக்குமோன்னு பந்தயம் கட்டுறாரு. அந்த குதிரை ஜெயிக்க வாய்ப்பே இல்லாத குதிரை, ஆனால் ஆச்சரியமாக ஜெயிச்சிருச்சு. சரி, இது ஏதோ லக்கு போலன்னு நினச்சிக்கிறார். ஆனால் தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவைன்னா அவருக்கு இது மாதிரியே கனவுல ஜெயிக்கிற குதிரை தெரிய வரும். அவரும் அது மேலே பந்தயம் கட்டி சீக்கிரமே கோடீஸ்வரர் ஆயிட்டார். ஆனால் இந்த சக்தி அவருக்கு பத்து வருஷம்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒர்க் அவுட் ஆகலை. கடவுள் உனக்கு அதிர்ஷ்டம் போதும்னு நினச்சிருப்பாரோ? இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு இன்னும் பல ஆராய்ச்சிகள் நடந்துட்டுருக்கு. அறிவியல் பூர்வமாக கண்டுபிடிக்கிற வரைக்கும் இது எல்லாமே மிஸ்ட்ரி தான். இது மாதிரி உள்ளுணர்வுகள் உங்களுக்கும் தோணலாம். தோணுச்சுன்னா இனிமேல் எழுதி வைங்க. யாருக்கு தெரியும், உங்களுக்கும் எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிற பவர் இருக்கலாம். இது மாதிரி உங்களுக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கோ தோணி இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு கதைப்போமாவில் சந்திக்கும் வரை நன்றி. Have a good day.